பவி, பவி, சுதா, நீ எது கிளம்புனியா? சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுதுல. ச்சே, ஒரு இடம் போகணும்னு காலையிலே சொன்னேன். கிளம்புதாக கிளம்புதாக கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. ஏ கிளம்புனீங்களா? சீக்கிரம் வாங்க.
இதோ கிளம்பிட்டேன்ப்பா. இப்பதானே சொன்னீங்க, எங்க காலையில சொன்னீங்க? ஆமா, எங்க போறோம்ப்பா சொல்லுங்க.
பாரு, நீயே கிளம்பிட்ட, சின்ன வயசு புள்ள. பாரு, உன் சித்தி கிளம்பிக்கிட்டே இருக்குதா. எம்புட்டு நேரம் ஆகுது. ஏ சுதா, கிளம்பியே வா.
அட ஏன் தான் இந்த வருத்து வரைகளோ தெரியல. கிளம்புங்க பொறுங்க, வீடு அப்படி இப்படி போட்டு போக முடியுமா என்ன? ஆமா எங்க தான் போறோம்? மூடு இல்லாம தலை இல்லாம கிளம்புன்ட்டா எங்க போறோம் சொல்லுங்க சொல்லுங்க. நானும் கேட்டுட்டே இருக்கேன் காலையில இருந்தே, எங்க போகணும் எங்க போகணும்ட்டு பெசாட்டு இருக்கியல தவிர சொல்ல மாட்டேங்கிய. இந்த துணியெல்லாம் காலையில முக்கி வச்சிருந்தேனே, துவைச்சு போட்டியா இல்ல அப்படி நார வச்சுக்கிட்டியாக்கும்?
இல்ல சித்தி, துவைக்கலான்ட்டு இருக்க நேரம் தான் அப்பா எங்கேயோ போகணும் கிளம்புன்னு அப்படி சொன்னாங்க. இருக்குது சித்தி, நம்ம தான் இப்ப வந்துருவோம்ல, வந்து சோப்பு போட்டு காய போடுதானே.
துணி ஏன் பெற முக்கி வச்ச? ஆ முக்கி வைக்காம இருக்க வேண்டியதானே? துணி நாரெல்லாம் செய்யும் வர்றதுக்குள்ள அது ரெண்டு தப்பு தப்பி துவைச்சு காய போட்டுற வேண்டியதுதானே?
நான் தான் சொன்னேன்ட்டு சொன்னோம்ல, அவ துணி சோப்படதே நின்னா. கிளம்பி ஒரு நேரம் போகணும், கிளம்புங்க, அப்புறம் வேலையெல்லாம் செய்யலான்ட்டு நான் தான் சொன்னேன். இருக்கட்டு, ஒன்னும் செய்யாது. போயிட்டு நம்ம இந்த மத்தியானத்துக்குள்ள வந்துருவோம்.
ஆமா எங்கிட்டு தான் போறோம்? போறோம் போறோம்னு சொல்லியே தவிர எங்க போறோம் எது போறோம்னு சொல்ல வேணாம். சொல்லுங்க முத.
பெசாட்டு வாயேன், எல்லாம் தெரிஞ்சவ வீடுதான், கூட்டிட்டு போறேன். பெசாட்டு வா, நொய் நொயின்ட்டு வராத.
எங்கப்பா போறோம் சொல்லுங்க. ம் தெரிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம்னா என்னைய கூப்பிட மாட்டீங்க, என்னையும் கூப்பிட்டுருக்கீங்க. எங்க போறோம் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லம்மா, எங்க அக்கா வீட்டுக்குதியா. அவள்கிட்ட சீக்கிரம் நாள் குறிக்கணும் அப்படின்ட்டு பேசுறதுதான். அதான் நான் மட்டும் போனா நல்லா இருக்காதுல்ல, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு பார்த்தேன். போதுமா, சொல்லியாச்சுல்ல?
இல்ல உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்ல இல்லையா? நம்ம ரெண்டு போறதுல சரி ஒரு முறை இருக்குது. இந்த பிள்ளை யாராவது கூட்டிட்டு போகலாம். கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டா போவாங்க. என்னதான் உங்களுக்கு அறிவோ தெரியல. அறிவுங்கிறதே வர வர மங்கி போச்சு, வயசு போகுதுல.
ஆமா, எனக்கு தெரியாது இல்ல, நீ சொல்லித்தான் எனக்கு தெரியணுமாக்கும். அது அடுத்த இடமா இருந்தா தான் கூட்டிட்டு போக கூடாது. இது எங்க அக்கா வீடு, எங்க அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். அதை பத்தி எந்த தப்பும் இல்ல. பேசாட்டு கிளம்பு, அதை இதையும் சொல்லிக்கிட்டு கிடக்காத.
ஹை, பாண்டியசா வீட்டுக்கா? நானும் அவரை பார்க்கணுமே நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை, சூப்பர் சான்ஸ். பவி கிளம்பிரு.
நாலு பேர் பார்த்து சிரிக்க போறாங்க. இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறான் அப்படி இப்படின்ட்டு. கொஞ்சமாச்சும் அறிவுங்கிறது ஏதாவது இருக்குதா? முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா அவ கிளம்பாதன்ட்டா நான் சொல்லியிருப்பேன். கிளம்பவும் செஞ்சாச்சு. வேற என்ன செய்ய, போய் தொலைய வேண்டியதேன்.
இந்த பாரு சுதா, பேசக்கூடியவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஊரெல்லாம் பார்த்தா நம்ம வாழ முடியாது. ஆஹ் என் பிள்ளைக்கு இம்புட்டு நாளா எவ்வளவு வேட்ட சொல்லியிருப்பேன், ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கொடுங்க கொடுங்கன்ட்டு. வர்ற சம்மந்தத்தை பூரா தட்டி விட்டதுதான் மிச்சமே தவிர ஒரு நல்ல காரியம் சொல்றதுக்கு ஆளு கிடையாது. ஊரையே நான் பார்க்கணும், என் அக்கா வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
ம் அதாவது யார் யாருக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கணும்ட்டு எழுதியிருப்பானோ அதை தான் நடக்கும். நம்ம ஊருக்கு மாடி ஆசைப்பட்டதெல்லாம் நடக்காது, அதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த பாரு பவித்ரா, என்னமோ கூப்பிடுதாருன்ட்டு போவோம். என்ன பெசாட்டு அங்கிட்டு வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிடணும். அங்கிட்டு போனேன் இங்கிட்டு போனேன் அந்த மாப்பிள்ளை பையன் கூட நின்று பேசினேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்ன?
ஆ சரிங்க சித்தி. கிணத்துல என்ன தண்ணி குறைஞ்சாப்புல கிடக்குது. மழை காலம் முடிஞ்சிருச்சுல்ல, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி தண்ணிக்கெல்லாம் தட்டுப்பாடுதே. அதுவும் தட்டி வெயில் வேற நல்லா கொளுத்த போகுதுன்னு சொல்லுதாக. என்னமோ என்ன போன் அடிக்கிற சத்தம் கேக்கு, இந்நேரம் யார் போடுவா? பாண்டி எதுவும் போன் போடுதானோ என்னமோ, பார்ப்போம். என்னப்பா நானே உனக்கு போன் போடணுன்னே இருந்தேன். என்ன பணம்லாம் ரெடி ஆயிடுச்சா? நாள் தள்ளி போயிட்டே இருக்குல்ல. கல்யாணம் லேசுப்பட்ட விஷயமா? பத்திரிக்கை அடிக்கணும், துணிமணி எடுக்கணும், நிச்சயம் பண்ணணும், கல்யாணத்தை முடிக்கணும், நிறைய வேலையே இருக்கு. அதான் என்ன ஏதுன்ட்டு உன்ட்ட கேட்கலான்ட்டு பார்த்தேன். இந்தா இவனுக்கு இன்னைக்கு காலையில கூட நல்ல சம்மந்தமா ஒரு தரவு கொண்டுட்டு வந்தாரு. என்ன செய்ய, நம்ம தான் ஒரு இடத்துல பேசி முடிச்சிட்டோமே அப்படின்ட்டு வேண்டான்ட்டேன்.
இல்லக்கா இல்ல, பணம்லாம் ரெடி ஆயிட்டுக்கா. அதான் நாங்களே இப்ப அங்கதான் வாரோம். நேர்ல வந்து உங்களையும் மாப்பிள்ளையும் பார்த்த மாதிரி இருக்கும், அப்படி வீட்டையும் பார்த்த மாதிரி இருக்கும்லக்கா. எனக்கு வீடும் தெரியாதுல்ல.
இ- இங்க எப்ப வர நீ? எ- எல்லாரும் வரீங்களா, நீ மட்டும் வரியா?
இல்லக்கா எல்லாரும் தான் வாரோம். சுதா, பவி, நானு மூணு இருந்தா கிளம்பிட்டோம்.
சரிப்பா சரி, அது ஒரு போனை போட்டு வரதுக்கு முன்னாடி சொல்ல வேணாம். நீ பாட்டு வந்தேன்னா ஒரு நேரம் நான் இருப்பேன், ஒரு நேரம் எனக்கு வெளி வேலை இருக்கும்ல, அங்கிட்டு போயிட்டோம்னா பார்க்க முடியாதுல்ல நீ. ம் சரி சரி, வாங்க எல்லாரும்.
திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு பார்த்தேன். சரி ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நீ சொன்ன மாதிரி திடீர்னு வீட்டுல இல்லாட்டா வந்து பலன் இல்லாம போயிடக்கூடாதுல்ல, அதான் போன் போட்டேன்.
சரி சரி, அப்ப சீக்கிரம் வாங்க, வைக்கட்டுமா? சரி சரி வரட்டு. அன்னைக்கு கூட ரெண்டு விஷயம் பேசணும்னு நினைச்சேன், நம்ம பேசுனதுக்கே வாயை பிளந்துட்டு உட்காந்துட்டான். இன்னைக்கு வரட்டும், அம்புட்டு விஷயத்தையும் சொல்லிவிடுதேன். இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், என் பிள்ளைக்கு கோட்டை எடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் பேசிடணும். வேற நாளைக்கு எந்த எப்ப சொன்னேன் எந்த எப்ப பேசினேன் அப்படிம்பா. சரி வரது நல்லதுதான். பாண்டி பயலுக்கு போனை போட்டு வந்துடாதன்னே சொல்லிடணும். பவின்ட்டு பேரை கட்டாலே ஈண்டு பள்ளைங்க காமிச்சிட்டு ஓடியாந்துருவான், வேலை சொல்லி அப்படியே போட்டுக்கிட்டு.
ஏங்க உங்க அக்கா இந்த ஊர்லயே பெரிய புள்ளி. எங்க அக்காவுக்கு தான் இந்த ஊர்ல பாதி சொத்து இருக்குது. அவ அப்படி இப்படி பணக்காரின்லாம் பேசினீங்க. நம்ம விடாத பரவாயில்ல போல இருக்குது. பூரா பழைய கட்டடமா இருக்குது.
சுதா பெசாட்டு இரி, அதை இதையும் சொல்லி சண்டை எதுவும் இழுத்து விட்டுறாத. வந்து எப்படி வந்திருக்கோமோ இதே மாதிரி வீடு போய் சேரணும். என்ன உனக்கு பேசுறது பிடிக்கலன்ட்டா நீ பெசாட்டு அந்த கொல்லப்புறத்துல போய் நின்னுக்க. அதுக்குன்ட்டு அது இதையும் பேசாத. என்ன அன்னைக்கு நீ நம்ம வீட்டுக்கு வரையில எங்க அக்காவை ஈடு தெரிஞ்சு பேசுனது அவளுக்கு கொஞ்சம் கோவமாக்கும். என்ன புரிஞ்சுதா? அது இப்போதைக்கு மாப்பிள்ளையும் அவளும் தானே இருக்காங்க, எதுக்கு வீட்டை போட்டு கட்டுவானு நினைச்சிருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்து வீடு. என் அத்தா இருக்கையிலே இதெல்லாம் பர்மா தேக்கில போட்டாரு.
வீடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. பழமையான வீடு, பழைய ஸ்டைல்ல அழகா கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குது. இப்படிலாம் இப்ப வீடை பார்க்க முடியுமா என்ன? அம்புட்டும் புது பில்டிங், டைல்ஸும் மார்பிள்ஸும் ஒட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, தரையெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குப்பா, ஒரு அமைதியா இருக்குது.
அதானே, இன்னும் வாயை திறக்கலன்ட்டு பார்த்தேன். நீ தானே சொல்லுவ, குடிசை விடான்றதும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவ. என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லாதியா, அதுக்கப்புறம்லாம் இருக்குது. என்னை அப்படி கட்டி கொடுத்துட்டியே இப்படி கட்டி கொடுத்துட்டியேன்ட்டு புலம்புது.
அக்கா, அக்கா.
அட வாங்க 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 வாமா, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
ம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? மருமகன்லாம் எப்படி இருக்காரு? வேலை தொழிலாம் இருக்குதா?
எங்களுக்கு என்னம்மா, அதுக்கெல்லாம் ஒரு குறை இல்லை. எப்பவுமே எங்களுக்கு வேலுக்கு மலைக்கும் தொழில் நடந்துகிட்டே இருக்கும். சரி சரி உட்காருங்க, காப்பி போட்டு கொண்டாரேன். அத்தை, நான் வேணா காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா? பேசிட்டீங்களே.
ஆ போ பவி, நீ தான் காப்பி சூப்பரா போடுவியே. இப்பவே அடுப்பங்கரையெல்லாம் எங்கிட்டு இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்து வச்சுக்க. போம்மா.
ஏம்மா, அடுப்பாங்கிற அந்த நேர போய் அந்த வலது கை பக்கம் திரும்பு. என்ன
வீடு ரொம்ப நல்லா இருக்குக்கா. அத்தா இருக்கையில எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. என்ன இப்படியே இருக்கட்டுக்கா, வீட வீட இடிச்சு கெட்டி மாத்தி விடாத. இப்படி இருக்கிறதா இந்த வீட்டுக்கு அழகு.
சே சே, அதெல்லாம் இப்பமா இடிச்சு கட்ட போறது இல்ல. இந்த வீட்டுக்கு என்ன குறை?
அதானே, நீ எதுக்கு இப்ப கட்ட போற? இந்த வீட்டுக்கு பவித்ரான்ட்டு ஒரு கிறுக்கி வாக்கப்பட்டு வருவாள்ல, அப்பந்தான் கட்டுவ. அப்பன்ட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வா, நகையை வாங்கிட்டு வா, வீடை விற்று அந்த துட்டை கொண்டு வா அப்படின்ட்டு கட்டுவ இந்த வீடை. என்ன செய்ய, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது, ஊர் அடிச்சு ஒலையில போட்டுறவான்ட்டு.
அட மாமா அத்தை வாங்க, சொல்லவே இல்ல. எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, இவன் ஏதோ வெளியூருக்கு போகணுட்டுல டிப்பு டாப்பா கிளம்பி போனா மூக்குல வேத்த மாதிரி இருந்திருக்கான். ஒருவேளை இந்த பவித்ரா எதுவும் போன் போட்டு கூப்பிட்டு போலோ.
ஆமா, அத்தைக்கு மாமாக்கும் டீ போட்டு கொடுத்தீங்களா? சாப்பிட்டுட்டு தான் போகணும் பாத்துக்கோங்க.
ம் ம் கல்யாணத்துக்கு முன்னாடியே இம்புட்டு உபசரிப்பு, கல்யாணம் ஆனா அம்புட்டு தான் போல இருக்குதே. இவனையெல்லாம் நல்லா ஸ்ட்ரிக்டா பிடிச்சி கையில வச்சுக்கிடணும். கை மட்டும் விட்டுட்டோம் அருந்த பட்ட மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் திரிவான். அவ வீட்லயே போய் ஐக்கானோ ஆயிடுவான். பெரிய ஆளத்தான் இருக்குதான் அவன்.
இல்ல மாப்பிள்ள, டீ போடத்தான் பவித்ராவும் நாங்க எல்லாரும் தான் வந்தோம். டீ போட்டுட்டு இருக்கா உள்ள, போய் பாருங்க.
வீடு அழகா இருக்குது. ஆனா ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மாதிரியா இருக்குது. வெளியே பார்க்கல பழைய கட்டடம் மாதிரி இருந்துச்சு. கிச்சனை பார்க்க புதுசா இருக்குது. இங்கெல்லாம் பரிமாறுற மாதிரியே இல்லையே. பரவாயில்ல, நம்ம மாமியார குத்தம்னு சொல்ல முடியாது. நல்லா தான் வச்சிருக்காங்க அடுப்பங்கரைய. அடுப்பங்கரை என்ன நீட்டா இருக்குது, நல்லா இருக்குதுல்ல. இந்த வீட்டுக்கும் இந்த அடுப்பங்கரைக்கும் சம்பந்தமே இல்ல.
அட என் செல்ல பவி, பவி குட்டி, இன்னைக்குதான் பார்க்கணும் எப்படியாவது அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்தா நம்ம வீட்டுக்கே வந்துட்டா. ஒரு போன் போடாம சொல்லாமையா வர்ற, உனக்கு இருக்குடி. பவிமா என்ன பாத்துட்டு இருக்கங்க?
அட இப்ப வந்தீங்க பாத்தீங்களா? உங்கள்ட்ட சொல்லாமலே உங்க வீட்டுக்கு வந்து நிக்கிறேன் பாத்தீங்களா? ஆமா, நீங்க எங்கிட்ட போயிருக்கீங்கல்ல, அத்தை சொன்னாங்க வர சாயந்தரம் ஆகுனாங்க.
ஆமா, இன்னைக்கு ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போலான்ட்டு தான் கிளம்பி போனேன். இந்த ஒரு பையில வச்சுட்டு போயிட்டேன். அதை எடுக்கலான்னு வந்தா பார்த்து என் பவி குட்டி. எப்ப வந்தீங்க?
இல்லத்தா, கொஞ்சம் முன்னாடி வந்தோம். அதான் அவங்க பேசிட்டு இருக்காங்களே, நம்ம காப்பியை போடுவோம், வீடையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்குமேன்ட்டு வந்தேன். உங்களை தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வந்துட்டே இல்ல.
என்னை நினைச்சிட்டு இருந்தனாலதான் வந்தேன். இன்னைக்கு வந்திருக்கவே முடியாது. என்னமோ அந்த பையில மறந்து வச்சதுனாலதான் வந்தேன். வராம இருந்தா என் பவியை பார்த்திருக்க முடியுமா? என் செல்ல பவி, என் செல்ல பவி, உன்னை என்னை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அத மாதிரி பார்த்துட்டேன். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு நினைச்சேன், பயந்துகிட்டே இருந்தேன். அம்மாவும் சம்மதிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பவி. எப்ப பவி எங்க வீட்டுக்கு வருவ?
அதான் வந்துட்டேன்லத்தா, இன்னும் கூடிய சீக்கிரமே வந்துருவேன்.
இங்கேயே இருந்துறேன் பெசாட்டு, ப்ளீஸ்.
இங்கே இருக்கத்தான் போறேன். இப்போ இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம். அப்புறம் நீங்களே போடின்னு சொன்னா கூட நான் போக மாட்டேனே.
ம் போயிருவியாக்கும்.
உங்களை விட்டுட்டு எப்படி போவேன் தான்?
அடியே, உனக்கு எலுமிச்சப்பழ சோறு பண்ண தெரியும்ல? ஆ, அம்மா சொன்னதை கேட்டுக்கிட்டே இல்ல? ஒழுங்கா என்கிட்ட சொல்லுத, அதே மாதிரி நான் செய்தேன். ஏதாவது குழப்புன அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு. ஆமா, எ- எலுமிச்சப்பழ சாதம் என்ன தக்காளி போட்டு வெட்டிட்டு கிடக்குத? அடியே, தக்காளி எதுக்குடி?
அட ஆமால்ல, ஐயோ தக்காளி எதுக்கு நம்ம வெட்டிட்டு இருக்கோம் இப்போ? இல்லத்தா, கத்தி ஷார்ப்பா இருக்கான்ட்டு செக் பண்ணேன் தக்காளியை வெட்டி. இந்தா எலுமிச்சப்பழம் இருக்குல்ல.
நல்ல சமாளிக்கடி நீ. செய்யதெல்லாம் தப்பு, ஆனா அத நிவர்த்தி பண்ணது மாதிரி ஒரு பொய்ய சொல்லிடுவிய அந்தால. சீக்கிரம்டி.
அத்தா, இந்த கரண்டியும் கையுமா உன்னைய பார்க்க சூப்பரா இருக்குதா. இந்த கெட்டப்ல நீ இந்த என்ன சொல்ல செஃப் வெங்கட் மாதிரி இருக்க, நல்லாதான் இருக்குது. ஏ- ஏத்தா, நம்ம ஏன் தினமும் இப்படியே சமையல் பண்ணக்கூடாது? அஹ், நான் காய்கறி ஒரு பக்கம் இருந்து கட் பண்ணி கொடுப்பேனா, அத்தை ஒரு பக்கம் இருந்து அஹ், காய்கறி சமைக்கிறது எப்படின்ட்டு சொல்லி கொடுப்பாங்களாம். நீ சமைப்பியா? அஹ், நல்லா இருக்கும்ல அத்தா நினைச்சு பாக்குறதுக்கே.
அடி, உனக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? ஆ? பாவம்ல அண்ணி, அஹ், புள்ள தாச்சியா இருக்காங்களே, தலை சுத்துது அப்படின்ட்டு லெமன் சோறு பண்ணலான்ட்டு வந்தா தினமும் என் கையில கரண்டியை கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கியோ? பிரித்து போடுவேன். ஒழுங்கா சமையல கத்துக்க வழிய பாரு.
சரி சரிடா, கவலைப்படாத, கரண்டியெல்லாம் உன் கையில கொடுக்க மாட்டேன். இப்படி நிக்கையில பார்க்க அழகா இருக்குன்னு சொன்னேன், அம்பிட்டுதான். சரி, நம்ம அதுக்கு ஒரு பாட்டு பிடிச்சிட்டே சமையல் பண்ணுமா, இன்னும் ஜாலியா இருக்கும் தான். தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வானிலா, உன் ஒளியால் தானே வாழ்கிறேன். நீ சூரியன் நான் தாமரை, உன் ஒளியால் நானே வாழ்கிறேன். அதான் எப்படி என் பாட்டு? அடுத்து நீ ஒரு பாட்டு, சரியா?
அடியே, கடுப்பு கலப்பாத பாத்துக்க. நல்லா வருது என் வாயில. பெ- பெசாட்டு காய்கறியை கட் பண்ணக்கூடிய வழிய பாரு. இம்புட்டு நாள் ஆச்சு இந்த கிச்சன் பக்கம் நான் வந்து ஒரு நாள் வெண்ணி தண்ணி கூட வச்சது இல்ல. இன்னைக்கு லெமன் சோறு பண்ண வச்சுட்ட நீ. பெசாட்டு கடுப்பு கலப்பாத பாத்துக்க.
என்ன வீடு ரொம்ப அமைதியா இருக்குது, யாரையும் காங்கல. ம், இந்த பொன்னி கூட எங்கிட்டு போனா?
கோவப்படாதா, இப்படி பாட்டு படிச்சுட்டே சமையல் பண்ணணும்னு வையேன், சமையல் பண்ண கலப்பே தெரியாதா. ம், சமையல் மட்டும் இல்ல, எந்த ஒரு வேலையும் பார்க்கையில நமக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணோம்னு வையேன், அந்த வேலை செய்யற கலப்பே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான். ஆமா, ஏன் அஹ், சமையல் பண்ணாதான் என்ன தப்பு? பொம்பளைய தான் சமையல் பண்ணணும்னு இருக்கு? ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சமையல்லாம் ரொம்ப ஈஸி தான். இந்த இஞ்சி கட் பண்ணிட்டோம்ல, இதை போடு. அதுக்கப்புறம் ம், அதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் இல்லையா மஞ்சள் பொடியை போட்டு அதையும் வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுற வேண்டியதுதான்.
என்ன பொன்னி அடுப்பாங்கரையில ஏதோ சமையல் பண்ற மாதிரி இருக்குது. ஐயையோ, அ- அம்மா இவ்வளவு நம்பியா அ- அடுப்பாங்கரைய கொடுத்துட்டு போச்சு. இன்னைக்கு அம்புட்டுதான், எத்தனை பேருக்கு புடுங்கிட்டு போகுதோ தெரியல.
தூதுவளையில அரைச்சி தொண்டையில நான் அரைச்சி மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
கூடாமணி வணக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமா வந்தா தொண்டுகள் செஞ்சிடணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கும் நன்ன.
அட்டேங்க அப்பா, பாட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்குது. உம் இப்படி விடக்கூடாதே, இந்த வர்றேன்.
அடியே, அங்கிட்டு இருந்து வாய் பேசுறது ரொம்ப ஈஸி. இங்கிட்டு வா, நீ சமையல பாரு, நான் வேணா காய்கறி கட் பண்ணி கொடுக்குறேன். இதுல பாட்டு வேற.
சிறு சிடுன்ட்டு இருக்காதுதான். சமையக்கட்டுல மனசு ரிலாக்ஸா வச்சுக்கிட்டா தான் நம்ம சமைக்கிறதும் நல்லா வருமா.
அடியே, இ- இந்த மாதிரி விஷயம்லாம் உனக்கு யாடி சொல்லி கொடுக்க? சும்மா எதையாவது பேசிட்டு இருக்க வேண்டியது.
சும்மா ஒன்றும் எதையாவது பேசல, யூடியூப்ல எல்லாமே போட்டுட்டு தான் இருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது நமக்கு தெரியாத விஷயத்த எங்கிட்டாவது கிடைச்சா கத்துக்கணும்னு தான், அதைத்தான் நான் யூடியூப் வழியா செஞ்சுட்டு இருக்கிறேன்.
எங்க அண்ணே எங்க அண்ணே அன்ப அள்ளி தெளிப்பதில மண்ணே, அவன் பாசத்தை அடிச்சுக்க உலகத்தில் இங்க ஆளே கிடையாது. என்ன உனக்கு மட்டும் தான் பாட்டு பாட தெரியுமாக்கும்?
இங்க என்னடி பாட்டு போட்டியா நடக்குது? ஆளாளுக்கு பாடிட்டு இருக்கிய. சமைக்கிறத தவிர எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. நான் ஒருத்தன் தான் சின்சியரா சமைச்சுக்கிட்டு இருக்குதேன்.
ஆமா என்னண்ணே, என்னைக்கு இல்லாத திருக்கூத்தா நீ சமையல் பண்ணிட்டு இருக்க, இவ போய் காய்கறி உனக்கு கட் பண்ணி கொடுக்குதா? ஆமா வீட்டுல யாரையும் காங்கல என்ன?
அடி நீ அத்தையாக போற தெரியுமா? துளசி அக்கா உண்டா இருக்காங்க, காலையில தான் கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்துச்சு. அதான் அவங்களுக்கு லெமன் சோறு பண்ணிட்டு இருக்கோம். ஆமா நீ என்ன காலேஜ்ல இருந்து மத்தியானமே வந்துட்ட?
அப்படியா? அத்தையாக போறனா? ஆமா அண்ணி எங்க?
அதான் சொல்லுது முன்னாடி காது கேட்கல, ஆஸ்பத்திரியில இருக்காங்க, அவங்களுக்கு சமைக்கத்தான் நாங்க ரெண்டு வந்தோம்.
ஏனே இந்த அம்மாவாவது வந்து சமைக்க கூடாது, உங்க ரெண்டுத்தையும் சமையல் பண்ண அனுப்பியிருக்காங்களே, பாவம்லானே புள்ளத்தாச்சி வேற. அன்னைக்கு அப்பத்தாவே ரெண்டு நாள் படாத பாடுபட்டுருச்சு. ஓ அதுதான் நீ சமைக்கியாக்கும். எங்க அண்ணன் சமைச்சா நல்லா தான் சமைப்பான்.